வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்பு செய்திகள். ஆசிரியர்களின் இடமாற்றம் தொடர்பில் கல்வி அமைச்சர் வெளியிட்ட தகவல். பாடசாலைகளில் மாணவர்களுக்காக நிறுவப்படும் குழு பாதுகாப்பு அமைச்சு நடவடிக்கை. சப்ரகமுவ பல்கலைக்கழக மாணவன் மரணம் சமர்ப்பிக்கப்பட்ட அறிக்கை. உடனடி போர் நிறுத்த பேச்சுவார்த்தைக்கு தாய்லாந்து கம்போடியா இணக்கம். இனி விரிவான செய்திகள். மாணவர்களுக்கு இடையே போதைப்பொருள் பயன்பாட்டை எதிர்த்து போராடுவதற்காக பாடசாலை அளவிலான குழுக்களை நிறுவ பொது பாதுகாப்பு அமைச்சு நடவடிக்கை எடுத்துள்ளது. ஆபத்தான மருந்து கட்டுப்பாட்டு வாரியத்துடன் இணைந்து இந்த முயற்சி மேற்கொள்ளப்படுகிறது. 1080 பாடசாலைகளில் ஏற்கனவே இதுபோன்ற குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளதாக பொது பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார். ஒவ்வொரு குழுவிலும் பெற்றோர்கள், மாணவர்கள் மற்றும் ஆபத்தான மருந்து கட்டுப்பாட்டு வாரியத்தின் பிரதிநிதி ஆகியோர் அடங்குவர். 25 மாவட்டங்களிலும் உள்ள பாடசாலைகளில் போதைப்பொருள் பரவுவதை தடுப்பதே இந்த முயற்சியின் நோக்கம் என தெரிவிக்கப்படுகிறது. தேசிய மற்றும் மாகாண பாடசாலைகளுக்கு இடையில் ஆசிரியர் இடமாற்ற முறையை ஏற்படுத்துவது குறித்து தற்போது கலந்துரையாடல்கள் நடைபெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை கல்வி அமைச்சரும் பிரதமருமான ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். அரசாங்கத்தின் புதிய கல்வி சீர்திருத்தங்கள் குறித்து ரத்தினபுரி மாவட்ட கல்வி அதிகாரிகளுக்கு விளக்கமளிக்கும் நிகழ்வில் உரையாற்றும் போதே பிரதமர் இந்த கருத்துக்களை வெளியிட்டுள்ளார். நிலவும் ஆசிரியர் பற்றாக்குறையை நிவர்த்தி செய்வதற்காக கட்டமைக்கப்பட்ட மற்றும் பயனுள்ள ஆசிரியர் இடமாற்ற கொள்கை அறிமுகப்படுத்தப்படும் என்று அவர் வலியுறுத்தியுள்ளார். மேலும் கல்வி செயல்பாட்டில் ஆசிரியர்கள் ஒரு தீர்க்கமான காரணியாக உள்ளனர் என்றும் அதன் வெற்றியை உறுதி செய்வதற்கு பொருத்தமான ஆசிரியர் பகிர்வை பராமரிப்பது மிக முக்கியம் எனவும் பிரதமர் கருணி சுட்டிக்காட்டியுள்ளார். சப்ரகமுவ பல்கலைக்கழகத்தின் மாணவர் ஒருவர் அண்மையில் பகிடிவதையின் பின்னர் உயிரை மாய்த்து கொண்டதாக கூறப்படும் சம்பவம் குறித்து விசாரிக்க நியமிக்கப்பட்ட 5 பேர் கொண்ட குழுவின் அறிக்கை தொடர்பில் தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி குறித்த அறிக்கை பல்கலைக்கழக துணைவேந்தரிடம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் அந்த அறிக்கை அடுத்த வாரம் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவிடம் சமர்ப்பிக்கப்படும் என சப்ரகமுவ பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர் சுனில் சாந்த தெரிவித்துள்ளார். அதன்படி தொழில்நுட்ப பீடத்தை சேர்ந்த குறித்த மாணவரின் மரணம் தொடர்பில் விசாரணையில் கண்டறியப்பட்ட விடயங்களை பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு வெளியிடும் எனவும் அவர் குறிப்பிட்டார். சம்பவம் தொடர்பாக சுமார் 70 மாணவர்களிடமிருந்து வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்டதாக குறித்த விசாரணை குழு தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இனி வெளிநாட்டு செய்திகள். தாய்லாந்தும் கம்போடியாவும் தங்கள் எல்லைகளில் வன்முறை மோதல்கள் தொடர்பில் உடனடி போர் நிறுத்த பேச்சுவார்த்தைக்கு இணங்கியுள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். அமைதியை மீட்டெடுக்க கம்போடிய பிரதமர் ஹுன் மானெட் மற்றும் தாய்லாந்தின் தற்காலிக பிரதமர் பும்தம் வெச்சாயச்சாய் இருவருடனும் தாம் பேசியதாக ட்ரம்ப் கூறியுள்ளார். அத்துடன் அவர்கள் அமெரிக்காவுடன் வர்த்தக மேசைக்கு எதிர்பார்க்கிறார்கள். எனினும் சண்டை நிறுத்தப்படும் வரை அதனை மேற்கொள்வது பொருத்தமற்றது எனவும் ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் அமெரிக்க ஜனாதிபதியின் அழைப்பை தாம் ஏற்பதாக கம்போடியா அறிவித்துள்ளது. எனினும் இந்த விடயத்தில் கம்போடியாவின் நேர்மையான நடத்தையும் விரைந்த பேச்சுவார்த்தைகளை ஆரம்பிக்க தாம் தயாராக இருப்பதாக தாய்லாந்து தெரிவித்துள்ளது. இதற்கிடையில் எல்லை முறுகல்கள் தொடர்பில் தாய்லாந்திற்கும் கம்போடியாவிற்கும் இடையில் கடந்த சில நாட்களாக இடம்பெற்ற மோதல்களில் 33 பேர் வரை கொல்லப்பட்டுள்ளதுடன் 1,68,000த்திற்கும் மேற்பட்டோர் இடம்பெயர்ந்தமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.